பாலா கம்பேக் எல்லாம் கிடையாது. Suriya great escape. Vanangaan காட்சியை பார்த்து கடுப்பான ஃபேன்ஸ். பாலா இயக்கத்துல அருண் விஜய் நடிப்புல உருவாயிருக்கக்கூடிய வணங்கான் படம் ஜனவரி 10ஆம் தேதி திரைக்கு வருது. முதல்ல இந்த படத்தை சூர்யா தயாரிச்சு நடிக்கிருந்தாரு. ஆனா பாலா கூட ஏற்பட்ட பிரச்சனையின் காரணமா அவர் இந்த படத்துல இருந்து அதிரடியா விலகுனது ரொம்ப பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. ஏற்கனவே சியான் விக்ரமோட பையன் அறிமுகமான வர்மா படத்தையும் பாலா படுமோசமா இயக்கியிருந்தாரு அப்படின்னு புதுசா ஆதித்ய வர்மா அப்படின்னு இயக்குனரையே மாத்தி அர்ஜுன் ரெட்டிய ரீமேக் பண்ணி வெளியிட்டாங்க. ஆனா அந்த படமும் ஓடல. இந்த நிலையில வணங்கான் படமும் தேராது அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில திடீர்னு படத்தோட இசை வெளியீட்டு விழாவுக்கு சூர்யா வருகை தந்து ஒட்டுமொத்த திரையுலக கவனத்தையும் அந்த படத்தின் மேல குவிச்சாரு. இப்போ படம் வெளியாக இருக்கக்கூடிய நிலையில படத்தை ரசிகர்கள் கிட்ட கொண்டு சேர்க்கக்கூடிய விதமா வெளியாயிருக்க வேண்டிய ஸ்னீக் பீக் காட்சி இப்போ வெளியாகி அதுக்கு மாறான வேலையை பார்த்துக்கிட்டு வருது. ஜனவரி 10ஆம் தேதி சங்கர் இயக்கத்துல ராம் சரண் நடிச்சிருக்கக்கூடிய கேம் சேஞ்சர் படமும் பாலா இயக்கத்துல அருண் விஜய் நடிச்சிருக்கக்கூடிய வணங்கான் படமும் வெளியாகுது. நேசிப்பாயா அப்புறம் காதலிக்க நேரமில்லை படங்கள் ஜனவரி 14ஆம் தேதியும் விஷாலோட மதகஜராஜா படம் ஜனவரி 12ஆம் தேதியும் ரிலீஸ் ஆகுது. பாலா அப்புறம் சங்கர் இடையில நடக்கக்கூடிய போட்டியில யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. பாலா இயக்கத்துல அருண் விஜய், ரோஷினி பிரகாஷ், சமுத்திரக்கனி, மிஷ்கின் மாதிரியான பல பேர் நடிப்புல உருவாயிருக்கக்கூடிய வணங்கான் படம் இப்போ அந்த படத்தோட பிரத்யேக காட்சி ஒண்ணு வெளியாகி இருக்கு. காவல் நிலையத்துல அருண் விஜய அடைச்சு வச்சு அவரை வெளியே கொண்டு வர 2 சர்ச் பாதிரியார்கள் வந்து போலீஸ் கிட்ட பேசுறது மாதிரி காட்சி இடம்பெற்றிருக்கு. பாலாவோட இயக்கத்தை பார்த்த ரசிகர்கள் இதெல்லாம் நான் கடவுள் அவன் இவன் காலத்து மேக்கிங் அப்படின்னு கலாய்ச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம வணங்கான் படத்தோட சீனை பார்த்த சூர்யா ரசிகர்கள் பாலா கம்பேக் எல்லாம் இந்த படத்தின் மூலமா கொடுக்க மாட்டாரு, சூர்யா தான் கிரேட் எஸ்கேப், இல்ல அப்படின்னா கங்குவாவை தொடர்ந்து இந்த படத்தையும் வச்சு நெட்டிசன்கள் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு கமெண்ட் போட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இயக்குனர் பாலா வணங்கான் கதைய ஒரு வரியில சொல்லி படம் மீதான எதிர்பார்ப்பையும் அதிகரிக்க செஞ்சாரு. அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியத்தை வெளியில சொன்னா 10 பேருக்கு பாதிப்பு வரும். ஆனா சொல்லாம மனசுக்குள்ளேயே பூட்டிக்கிட்டா யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. இந்த சூழல்ல என்ன முடிவெடுப்பீங்க அப்படிங்கறதுதான் வணங்கான் படத்தோட ஒன்லைன் கதை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி இந்த படத்துல இதுக்கு முன்னாடி அருண் விஜய பார்த்ததை விட அப்படியே வித்தியாசமா தெரிவாரு. காரணம், இந்த படத்துக்காக தன்னை இதுவரைக்கும் இல்லாத அளவுல அப்படியே மொத்தமா மாத்திக்கிட்டு நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த படத்துல ஹீரோயினா நடிச்சிருக்கக்கூடிய ரோஷினி பிரகாஷோட கதாபாத்திரமும் அதிகமா பேசப்படும் அப்படின்னு இயக்குனர் பாலா சொல்லியிருந்தாரு. இந்த நிலையில வணங்கான் படத்தோட காட்சி ஒண்ணு வெளியாச்சு. அந்த காட்சியில நடிகர் அருண் விஜய் 3 இளைஞர்களை கடுமையா தாக்கியிருக்காரு. அதுவும் காவல் நிலையத்துல வச்சே தாக்கியிருக்காரு. இதை பார்த்த காவலர்கள் அவரை பிடிச்சு கம்பிக்குள்ள அடைக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி அந்த காவல் நிலையத்தோட மேலதிகாரி வராரு. அவர்கிட்ட நடந்ததை விவரிக்கிறாங்க அங்கிருந்த காவலர்கள். அதுக்கு பின்னாடி அருண் விஜய் கிட்ட போய் உன்னோட பேர் என்ன அப்படின்னு உயர் அதிகாரி கேக்குறாரு. ஆனா அருண் விஜய் பதிலே சொல்லாம உட்கார்ந்திருக்காரு. அதுக்கு பின்னாடி கிறிஸ்தவ பாதிரியார் தோற்றத்துல வரக்கூடிய நபர் காவல்துறை உயர் அதிகாரி கிட்ட நடந்ததை சொல்ல முயற்சி பண்றாரு. அவர் நெத்தியில சிகப்பு பட்டைய போட்டுக்கிட்டு கழுத்துல ஜெபமாலை போட்டுக்கிட்டு இருக்கிறத பார்த்த நெட்டிசன்கள் இதுதான் பாலாவோட பாதிரியார் மாதிரி தெரியுது அப்படின்னு கருத்துக்களையும் பதிவிட்டு வராங்க.